ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு அன்பாக்சிங் அமேசான்ல இருந்து ஆர்டர் போட்டது. என்ன அப்படின்னா, நேற்று தான் போட்டோம், இன்னைக்கு வந்துருச்சு. அமேசான் ப்ரைம்னால அது கோயம்புத்தூர்லேருந்து தான் வருது. பார்த்தீங்களா? ஜஸ்ட் நம்ம மொபைலில் நிறையா எடுக்கிறோம். நம்ம கேம்கோடர் அண்ட் டிஎஸ்எல்ஆரில் ட்ரைபாட் கிம்பிள் போட்டு எடுத்தாலும் நம்ம மொபைல் தான் அதிகமாக நம்ம ஈஸியாக நம்ம போகும்போது ஈஸியாக நம்மளை எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு ட்ரைபேட் அண்டு செல்ஃபி ஸ்டிக் அந்த மாதிரி வேணும் அப்படின்னு பார்த்தோம். வீகோலில் ஒரு இருபத்தி நாலாயிரம் பேர் இதை பை பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் நல்லா சொல்லியிருந்தாங்க. Three in one selfie stick, tripod and remote கண்ட்ரோலோட இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அது இருக்குதான்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். ஓகே, அண்டு ரிவ்யூ அண்ட் இதெல்லாம் பார்த்து தான் போட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். அது பாருங்களேன், இப்போது இதில் டூ ஃபார்ட்டி மீட்டர் ரஞ்சித், இது என்னது? டூ ஃபார்ட்டி ரிவால்வ் அது இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி ரொட்டேட்டிங் இருக்குது. ட்ரைபேடாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்டைனஸ் ஸ்டீல் இதோட இது மெட்டீரியல் வந்துட்டு எஸ்எஸ்ல ஆயிருக்கு. ரிமோட் இருக்குது. அப்புறம் எக்ஸ்பேண்ட் வந்துட்டு சிக்ஸ்டி சென்டிமீட்டர். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, ஒரு காம்பாக்டான அண்டு நமக்கு ரீசனபிளான காஸ்ட்டில் இருந்தது. ஒரு thousand five hundred something, but ஆஃபரில் நமக்கு கிடச்சிது. ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். அதுதான் இது காம்பாக்டாக, அதுக்காக தான் இதை நம்ம போடுறது. நம்ம கிம்பிள் ட்ரைபாட்லாம் எவ்வளோ பெருசு நம்ம ப்ரொஃபஷனல் ஷூட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு போவோம், Cary பண்ண வேண்டியது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஆண்ட்ராய்டு அண்டு ஐஃபோனுக்கு இது யூஸ் ஆகிக்கும். இதோட ஹைட்டு பார்ப்போம். அது ரிமோட்டு. எஸ் ஒன் வந்துட்டு இந்த பிராண்டில் நமக்கு ஒரு பேசிக் தான், சரியா? இது வந்துட்டு கம்மியான ஹைட்டு தானே. இதுவே நம்ம ஒரு ஃபைவ் ஃபீட்க்கெலாம் கூட இருக்குது. ஸோ அண்டு ஏஐல இருக்குது, ஃபேஸ் ட்ராக்கிங் இருக்குது, த்ரீ சிக்ஸ்டிலலாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் போடல. இப்போ நம்ம பேசிக்காக போடலாம். இதை நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா தான் ரிமோட்டை நம்ம எடுத்துக்க முடியும். ரிமோட்டை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மொபைலில் ப்ளூடூத்தில் நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ மோடு அண்ட் வீடியோ மோடை வந்துட்டு நீங்கள் மொபைலில் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்துட்டு ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு நம்ம லென்த் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹைட்டில் இருக்கும் இல்லையா, அதுக்காக இந்த இது. ஸோ இது ப்ளூடூத். ஓகே, அண்ட் இது பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்ரைட் மோட் அண்ட் லேண்ட்ஸ்கேப் மோடில் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இது போர்ட்ரைட், இது லேண்ட்ஸ்கேப். ஸோ இதுக்காக அண்ட் மொபைலுடைய இதை பொறுத்து நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது சூப்பராக இருக்குது. இது டிஃபால்ட்டாக அப்படியே செட் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் இதோட ஸ்பெஷல். நம்ம மொபைலை ஹோல்ட் பண்ணி பார்த்துடலாம். ஆக்சுவலாக இப்படி நம்ம ப்ளேஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா நமக்கு எப்படியும் ஹைட் கிடைக்கும். நீங்கள் நல்லா கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிமோட்டை கனெக்ட் பண்ணிக்கிட்டு ஃபோட்டோஸ் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரிமோட்டை வந்துட்டு நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ பாருங்கள், அது அதுவே ஃபோட்டோ எடுத்துருது. ஓகே, நம்ம ப்ரெஸ் பண்ணோம், எடுத்துகிட்டு இருக்கு. இதே நீங்கள் வீடியோக்கு வேணும்னா வீடியோவை இங்கே வச்சுட்டு நம்ம மாற்றிக்கணும். அதே நம்ம மொபைலில் தான் டச் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரைட்? ஆமாம். ஓகே, இப்போ நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரெக்கார்டு ஸ்டார்ட் ஆகும்.
ஸோ இவ்வளோ தான். சிம்பிளியாக சூப்பராக ஈஸியாக Cary பண்ணிக்கிறதுக்காக அழகாக உங்களுக்கு இருக்குது. ஸோ நல்லா தான் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குது. ஓகே, இப்படி பண்ணிவிட்டு நம்ம இன்னமும் கொஞ்சம் ஃபுல்லாக கீழே டவுன் பண்ணிவிட்டு ரிமோட்டை மறக்காமல் உள்ளே ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ஆக்சுவலாக வெளியில் எடுத்தீங்கன்னா தான் பண்ண முடியும். ஸோ பண்ணிவிட்டு உள்ளே போட்டுட்டு அவ்வளோதான். கரெக்ட், இதை லாக் பண்ணிடலாம். ஸோ ஹேண்டியாக நம்ம கையில் என்ன பேக் வச்சுருக்கோமோ ஹேண்ட் பேக்குள்ளே ஈஸியாக நம்ம Cary பண்ணிக்கலாம். ஜோப்பில் கூட நம்ம ஜீனில் அப்படியே உள்ளே போட்டுக்கலாம், பிரச்சனையே இல்லை. ரொம்ப ஹேண்டி, சூப்பர். ஒன் இயர் வாரண்டியும் இருக்குது, கொடுக்குறாங்க. ஸோ டு ஆக்டிவேட் வாரண்டி நம்ம இதுக்கு வாட்ஸ்அப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான கார்டு இருக்குது, கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிக்கலாம், ஆர் வாட்ஸ்அப் பண்ணலாம். சூப்பரில். ஓகே, அண்ட் இது ரொம்பவே ஒர்த்தாக தான் இருக்குது. நீங்கள் யாராச்சும் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது அடுத்தடுத்த face tracking and A I and நம்ம இது நம்ம நின்றுட்டு செல்ஃபி இந்த ஸ்டாண்டை நம்ம ட்ரைபாடாக யூஸ் பண்ணி பண்ணுற அளவுக்கு அந்த ஹைட் யாராச்சும் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. Okay, thank you, bye.